வணக்கம், Javvai Z from Javadhupatti Pudur. Power writer அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோடு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது நாடாளுமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பின்னால் கொங்கு மண்டலத்தில் வந்து திமுகவுடைய ஒரு கை ஓங்கி இருப்பதாக மிகப்பெரிய ஒரு தகவல் இன்றைக்கி வந்திருக்கு. அதாவது வந்து அதுக்கு மெயின் பொறுப்பாளர்கள் வந்து சக்கரபாணி, செந்தில் பாலாஜி தான். ரொம்ப ரவுண்ட் அடித்து எப்படியெல்லாம் கொங்கு மண்டலத்தை திமுகவுக்கு சாதகமாக பயன்படுத்த வேண்டும் அப்படிங்கிறத ரொம்ப வெற்றி பெற்றிருப்பதாகவும் அந்த தகவல் கூறுது. அதன் அடிப்படையில் தேர்தல் அறிக்கைக்காக ஒரு கருத்து கேட்பு அப்படிங்கிற பேரில் வந்து ரூமை போட்டு அதிமுக சம்பந்தப்பட்ட வகையில் நத்தம் விஸ்வநாதன், பொன்னையன், பொள்ளாச்சி ஜெயராமன், அப்புறம் C V Shanmugam, R B Udhayakumar, Vaigai Selvan ஏகப்பட்ட கும்பல் கூடி அங்கே இருக்கக்கூடிய தொழிலா அதிபர்கள், கல்குவாரி உரிமையாளர்கள், ஐடி நிறுவனம் சொல்லப்பட்டு எல்லாத்தையும் ரூமுக்கு வர வச்சு கூட்டி பேட்டி கண்டு மற்றபடி அதிமுகவுக்கு ஓட்டு போடுங்க, வேற என்ன சொல்ல முடியும், பண்ணியிருப்பாங்க போட்டிருக்கு. அதன் அடிப்படையில் பேசக்கூடிய சமயத்தில் அத்தனை நபர்களுமே ஆப்போசிட்டாக கேள்வி கேட்டிருக்காங்க. அதாவது வந்து எல்லாத்தையும் சொல்லி முடிச்சிருக்காங்க. இந்த அதிமுக குழு சொல்லி முடித்ததுக்கு பின்னால் சந்திச்சுறாங்க பற்றி அவங்க சொல்லியிருக்கிறாங்க, எல்லாம் சரிங்க, அதை பற்றி ஒன்றும் கிடையாது, மற்றபடி நீங்கள் பாஜக கூட்டணியில் இப்போ இருக்கிறீங்க, ஆமாம், அப்படிங்கிறப்ப நீங்கள் ஜிஎஸ்டியை வந்து குறைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணலாமே. ஜிஎஸ்டி அப்படிங்கிற பேரில் படு பயங்கரமாக பாஜக தாளிச்சுக்கிட்டு இருக்கு, அதை எங்களால் சமாளிக்க முடியல, அதனால் வந்து கட்டாயமாக ஜிஎஸ்டி நீங்கள் குறைக்க சொல்லுங்கள், ஓட்டு உங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லி அவங்க பாட்டு போயிட்டாங்களாம். அதன் அடிப்படையில் வந்து வெட்கி தலை குனிந்த அந்த கும்பல் வந்து கொங்கு மண்டலத்தை விட்டு வெளியேறியதாக இன்னைக்கு தகவல் ஒன்று போயிட்டுருக்கு. அடுத்தது வந்து திருப்பூர் மாவட்டம், எட்டு தொகுதி மொத்தம். வாக்காளர்கள் அதிகம் உள்ளது வடக்கு தொகுதி. அங்கே வந்து பனியன் தொழிலாளர்கள், மற்றபடி வட இந்திய தொழிலாளர்கள், மற்ற ஏகப்பட்ட பேர் இருக்கக்கூடிய சமயத்தில் அங்கே சிட்டிங் எம்எல்ஏ வந்து கே என் விஜயகுமார் இப்போதைக்கு இருக்கக்கூடியவர். இப்போ மீண்டும் வந்து எனக்கு தான் சீட்டு வேணும்னு சொல்லிட்டு அதிமுக சம்மந்தப்பட்ட வகையில் அடம் பிடிக்கிறாராம். அது இதை பயன்படுத்திக்கிட்டு பல்லடம் எம்எஸ்என் ஆனந்தனும் எனக்கு தான் சீட்டு வேணும் அப்படின்னு ரொம்ப அலைந்து கொண்டிருப்பதாக ஒரு தகவல். அதே நேரத்தில் சிட்டிங் கே என் விஜயகுமாருக்கு சீட்டு கொடுக்க மாட்டார்கள் அப்படிங்கிற தகவல். ஏன்னு கேட்டால் அவருடைய நடவடிக்கை இந்த தடவை வந்து அஞ்சு வருஷம் ரொம்ப ரொம்ப மோசமாக இருந்ததாம். ஆமாம், அதை பயன்படுத்திக்கிட்டு எம்எஸ்எம் ஆனந்தனை வந்து சீட்டு கேட்க நிறைய வாய்ப்பு இருக்குது. அதன் அடிப்படையில் சிவகாமிக்கு எதிராக எம்எஸ் ஆனந்தன் செயல்பாடு. இப்படி ஒன்றுக்கொன்று முரண்பாடு. ஆமாம், அப்போ என்ன பண்ணுறது, தொண்டர்கள் வந்து பிரிஞ்சிடுறாங்க, யாருக்கு ஓட்டு போடுவது அப்படின்னு. அதிமுகவுக்கு தான் ஓட்டு போடணும்னு வந்தாலுமே கூட அங்கே எங்கள் ஆளுக்கு நீங்கள் சீட்டு கொடுக்கல அப்படிங்கிற சமயத்தை என்ன பண்ண முடியும், அவங்க பார்க்குறாங்க. ஆமாம், தனக்கு தன்னுடைய ஆதரவாளர் யார், தனக்கு பொருத்தமான அப்படிங்கிறப்ப, தனக்கு வேண்டியப்பட்ட நபர் அப்படிங்கிறப்ப ஏதோ ஒரு அதிமுக முடிஞ்சதுன்னா வேற்று கட்சிக்கு ஓட்டை போட்டு போகக்கூடிய ஒரு சூழல் பல இடம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதன் அடிப்படையில் இன்றைக்கி திருப்பூர் வடக்கு தொகுதியிலும் அதை போல் நடைபெறலாம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட். அதன் அடிப்படையில் அதிமுக மிகப்பெரிய ஒரு தோல்வியை தழுவலாம் அப்படிங்கிற ஒரு தகவலும் இன்றைக்கி போயிட்டுருக்கு. அடுத்தது பார்க்கக்கூடியது கோவை. கோவையில் இருக்கக்கூடிய அனைத்து தொகுதியிலுமே வந்து திமுக ரெண்டாயிரத்தி இரு இருபத்தி ஒன்றில் வெற்றி பெறல. ஆமாம், இதன் அடிப்படையில் வந்து இங்கே பொறுப்பாளராக இருக்கக்கூடியவர் வந்து கோவை மாவட்ட பொறுப்பாளர் வந்து செந்தில் பாலாஜி நியமிச்சிருக்கிறாங்க. அதன் அடிப்படையில் அவர் ஒவ்வொன்றா எவ்வாறு கோயமுத்தூரை திமுக கோட்டையாக மாற்ற முடியும் அப்படின்னு பார்த்த சமயத்தில் இப்போ ஜிடி நாயுடு பாலம் ஓப்பன் பண்ணது அது ரொம்ப மிக பிரபலியமாக இன்றைக்கி திமுகவுக்கு பேரை தூக்கி கொடுத்த வண்ணமாக இருக்குது. அடுத்த அடுத்தது வந்து அன்னபூர்ணா ஹோட்டல் சீனிவாசனை வந்து உணவு ஆணையத்தில் ஒரு உறுப்பினராக நியமிச்சிருக்காங்க, திமுக நியமிச்சிருக்கு. அதன் அடிப்படையில் கோயம்புத்தூர் சம்மந்தப்பட்ட அனைத்து தொகுதியிலுமே திமுக வெற்றி அடையலாம், எழுச்சி பெற்றிருக்கிறது அப்படிங்கிற கான்செப்ட். அதையெல்லாம் விட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலே பார்த்த உடனே, ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து காங்கிரஸுக்கு கொடுத்தாங்க, திரும்பவும் வந்து இறந்துட்டார். திரும்பவும் காங்கிரஸே கொடுத்தாங்க, ஐயா ஈவி கே எஸ் இளங்கோவன் இறந்துட்டார், பார்த்தாங்க. அடுத்து திமுக எடுத்தாங்க. ஆனால் அங்கே ஓட்டை பார்க்கக்கூடிய சமயத்தில் அங்கே திமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு ஆதரவு இருக்குது. அப்போ வந்து கோவை வடக்கு தெற்கு மேட்டுப்பாளையம் சொல்லிப்பட்டு ஏகப்பட்ட தொகுதியில் திமுக வந்து மொத்தம் ஏழு தொகுதி வெற்றியடைய வாய்ப்பு இருக்குது. அதிமுகவுக்கு மூன்று தொகுதி மட்டுமே கிடைக்கும் அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு தகவலும் இன்னைக்கு போயிட்டுருக்கு. அடுத்தது பார்க்கக்கூடியது இப்போ தேசிய ஜனநாயக கூட சேர்ந்திருக்காங்க ஐஜேகே. அவங்க வந்து நான்காவது மாநில மாநாடு நடத்துனாங்க வேப்பூர் பக்கத்தில். அப்போ வந்து ஏகப்பட்ட பேனர் வச்சுருக்கிறாங்க. மொத்தம் வந்து நாற்பது ஏக்கரில் மிகப்பெரிய ஒரு மாநாடு, கோடிக்கணக்கான ரூபாய் செலவு பண்ணி பண்ணியிருக்கார். பச்சைமுத்தும் அவர் பையன் ரவி பச்சைமுத்தும் பண்ணியிருக்கிறாங்க.
நான்காவது மாநில மாநாடு. ஆனால் ஏகப்பட்ட பேனர்ஸ் அந்த மாநாட்டை சுற்றி Abdul Kalam banner, Modi banner, Amit Shah banner அப்படின்னு வகை வகையாக வச்சிருக்க சமயத்தில் அண்ணாமலை பேனர் தான் அதிகமாக இருந்ததுதான். இது வந்து இன்றைக்கி மிக ஒரு பஞ்சாக போயிட்டுருக்கு அரசியல் வட்டாரத்தில். அண்ணாமலை பக்கத்தில் பச்சைமுத்து நிற்கிற மாதிரி, அண்ணாமலை பக்கத்தில் ரவி பச்சைமுத்து நிற்கிற மாதிரி சொல்லப்பட்டு ஏகப்பட்ட அண்ணாமலையோடு ஐஜேகே நிறுவனம் நிற்கக்கூடிய அந்த பேனர் தான் இருந்துச்சான். இதில் இன்னொரு கூத்துன்னா, இப்போதைக்கு அண்ணாமலை கிடையாது இல்லையா, தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் தான். அவரை அவருடைய சகாக்களை கூப்பிட்டுருப்பாங்க போல சிறப்பு விருந்தினராக. கூப்பிடக்கூடிய சமயத்தில் அவங்களும் அந்த மாநாட்டில் கலந்து வந்திருக்கிறாங்க. இருக்கக்கூடிய சமயத்தில் அங்கு உள்ள சில நபர்கள் நயினார் நாகேந்திரன் ஆதரவாளர்கள் பார்த்துருக்காங்க, சுற்றி பார்த்துருக்காங்க. எங்கேயாவது வந்து என்னென்ன ஃபோட்டோக்கள் இருக்குது அப்படின்னு பார்க்கக்கூடிய சமயத்தில் ஒரு ஃபோட்டோவில் கூட நயினார் நாகேந்திரனே இல்லையா. மிகப்பெரிய ஒரு வருத்தமான ஒரு சூழலாக இன்றைக்கி அந்த செய்தி போயிட்டு. காரணம் என்ன அப்படின்னா, பச்சைமுத்து, ரவி பச்சைமுத்து, சோன்ஸ் எல்லாமே வந்து அண்ணாமலையினுடைய ஆதரவாளர்கள். அவருடைய ஆதரவின் வெளிப்பாடு தான் அன்னைக்கு கட்சியை திமுகவை விட்டு வெளியே வந்து பாஜக கூட்டணியில் வந்து சேர்ந்தது. வந்து மிகப்பெரிய ஒரு தோல்வி ஐஜேகேவுக்கு. மற்றபடி வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எப்படியாவது அதிமுக பாஜக கூட்டணி கட்சி சம்பந்தப்பட்ட வகையில் ஒரு நாலு சீட்டாவது வாங்கிடலாம் அப்படின்னு அண்ணாமலையை தொங்கிக் கொண்டிருப்பதாகவும் இன்னைக்கு தகவல் போயிட்டு. என்றாலுமே கூட ஐஜேகே கட்டாயமாக வெற்றி பெற முடியும். ஏன்னா அதிமுக பாஜக பஞ்சாங்கம் ஒரு பஞ்சாயத்தாக இருக்கக்கூடிய சமயத்தில் ஐஜேகே எப்படி வெற்றி பெறும் அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு வைரலாக போயிட்டு இருக்கிற சூழல் தான் இன்னைக்கு கேட்கக்கூடிய ஒரு சூழல். பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.